மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தாறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பாமக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மதுரை மாநகர் மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தாறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பாமக மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் எஸ் கே தேவர் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜா, கிழக்கு மாவட்ட செயலாளர் அழகர்சாமி, மாவட்ட தலைவர்கள் பாலமுருகன், முருகன், தேவேந்திரன், சமூக நீதி பேரவை வழக்கறிஞர் ராஜ்குமார் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஆறாம் தேதி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியோட முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு கொடியேத்தி இங்க அண்ணா பஸ் ஸ்டாண்டு பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வேளையில பாட்டாளி மக்கள் கட்சி கடந்து வந்த பாதைகளை ஐயாவோட தியாகத்தையும் அண்ணனோட உழைப்பையும் பாட்டாளிகளோட வேர்வை உழைப்பையும் நாங்க நினைவு கூர்றோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.